Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதை மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டின் முதல் ஆராதனையிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய மகிமையான தேவனுடைய ஜனங்கள்லாம் இணைந்து ஆராதிக்கிற, விசுவாசிகள் கூடி ஆராதிக்கிற தேவனுடைய மகிமையான கர்த்தரை ஆராதிக்கிற நாள். சோர்ந்து போகாதிருங்கள். இந்த புது ஆண்டிலே நாம் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாய், இன்னும் ஆண்டவரை கிட்டி சேர்கிறவர்களாய் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு ஆராதிப்பதற்கான எல்லாவித சூழ்நிலையை கர்த்தர் அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கும் கூட கர்த்தருடைய வார்த்தையின் படி நாம் கர்த்தரை ஆராதிப்பதற்கு கர்த்தர் வழியை திறக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 33ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீதிமான்களே, கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று நீதிமான்களே என்று கூப்பிடுகிறார். அதே போல கர்த்தரை துதிக்கிறவர்களுக்கு செம்மையானவர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீதிமான்கள் செம்மையானவர்கள், கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் செம்மையான வாழ்க்கையிலே ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடமாட்டார். நீதிமான் விரும்புகிறதை கர்த்தர் கொடுப்பார். நீதிமானுடைய வேர் துளிர்க்கும். அப்ப நீதிமான்கள் யார்? கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை நம்புகிற, கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழ்கிற, கர்த்தரை ஆராதிக்கிற, வேறு பிரிக்கப்பட்ட, கர்த்தருக்காய் ஜீவிக்கிற ஜனக்கூட்டம். அல்லேலூயா. இந்த பூமி எங்கிலும் நீதிக்கேடு இருந்தாலும் நாம் நீதி செய்கிறவர்களாய், நீதிமான்களாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். காரணம், ஆண்டவர் எல்லா விதத்திலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இப்பொழுதும் ஆண்டவருடைய ஆராதனைக்கு நாம் இன்றைக்கு முழுமையாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமா களி கூற வேண்டும். பாரம் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், துக்கம் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், தேவை இருக்கலாம், வியாதி, பலவீனம் எது வேணா இருக்கலாம். ஆனால் தேவனை ஆராதிக்கும் பொழுது நம் உள்ளம் இருதயம் களி கூறணும். கர்த்தரை ஸ்தோத்தரிக்கும் பொழுது அது செம்மையான வாழ்க்கையிலே நம்மை ஆசீர்வதிக்கும். காரணம், கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கி நடத்தும். கர்த்தருடைய வலது கரம் நம்மை பலப்படுத்தும். ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில கர்த்தரை தேட முடியாமல் நீதியான வாழ்க்கை வாழ முடியாமல், கர்த்தரை ஆராதிக்க முடியாமல் ஏதாகிற ஒரு பலவீனம், ஏதோ ஒரு பின்மாற்றம், ஏதோ ஒரு போராட்டம் இருந்தால் இப்பொழுது கண்களை மூடி ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, கர்த்தாவே, நான் நீதிமானின் வாழ்க்கை வாழ, ஆண்டவரே செம்மையான வாழ்க்கை வாழ நான் உம்மை ஆராதிக்கிறேன் என்று ஒப்பு கொடுக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நீதிமான்களு கர்த்தரில் களிகூறுகிறவர்களாய் உம்மை ஸ்தோத்தரிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே செம்மையானவர்களாய் நீர் ஆசீர்வதிக்கிறீரப்பா. ஒரு விசை கூட எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே நீர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக ஒவ்வொருடைய வாழ்க்கை பாதையும் ஆண்டவரே நீதியாய் மாற்றும்படி, ஆண்டவரே நீர் செம்மையாய் மாற்றும்படி உம்மை எப்பொழுதும் துதிக்க ஆராதிக்க உம்மில் களி கூறும்படி செய்வீராக. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ போராட்டம் வந்தாலும், எவ்வளோ துக்கம் பாடு வந்தாலும் உம்மையே துதிக்க, உம்மில் களி கூற ஆராதிக்க செய்வீராகப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் களி கூறட்டும். ஆராதனை, இந்த ஆண்டினுடைய முதல் ஆராதனை மகிமைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த முதல் ஆராதனையிலிருந்து 52 வாரம் தொடர்ந்து ஆராதிக்க தேவ பிள்ளைகள் எல்லாரையும் ஒன்று இணைத்து சபையாய் கூடி வந்து ஆராதிக்க கிருபை செய்வீராக. தடை நீங்கட்டும், ஜெயம் தாரும். எப்பொழுது உம்மை ஆராதிக்க உம்மில் களி கூற உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரில் களி கூறுவோம், கர்த்தரை ஆராதிப்போம், ஜெயம் தருவார். ஆமென்.